The Honourable Gary Anandasangaree, Minister of Public Safety. L'Honorable Gary Anandasangaree, Ministre de Sécurité publique.
கனடாவின் புதிய அமைச்சரவையில் பொது பாதுகாப்பு அமைச்சராக ஹரி ஆனந்த சங்கரி பதவியேற்றுள்ளார். அண்மையில் கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் புதிய அமைச்சரவை நியமனங்கள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்ட ஹரி ஆனந்த சங்கரி முன்னதாக பல அமைச்சரவை அமைச்சு பதவிகளை வகித்துள்ளார். இலங்கை தமிழரான இவர் 2015 அக்டோபர் 19 நடைபெற்ற கனேடிய பொதுத் தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் ஸ்காபரோ ரூஜ் பார்க் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதற் தடவையாக நாடாளுமன்றம் சென்றார். கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் கனடாவில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை அவர் ஆரம்பித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களிடம் காணப்படும் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்பட்டவராக ஹரி ஆனந்த சங்கரி அந்த காலங்களில் திகழ்ந்துள்ளார். மேலும் கனேடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.